உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். மந்த்ரா சேனல் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாத பலன்களாகப்பட்டது மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த ஜூன் மாசத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதாவது மேசத்துல ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. இது வந்து மேச ராசியின் அதிபதி. இது போக மேசத்துக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, புதன் இருக்கிறாங்க, குரு இருக்கிறாங்க, சூரியன் இருக்கிறாங்க. இதுல வந்து சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருவாங்க. பதினாலாம் தேதி புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருவாங்க. பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிருவாங்க. அது போக கேது பகவான் கன்னியில் இருக்கிறாங்க. அது போக சனி பகவான் கும்பத்துல இருக்கிறாங்க. ராகு பகவான் மீனத்துல இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப வந்து இந்த கிரக அடைவுகளை வைத்து மேச ராசிக்கு என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா, மேச ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த, அதாவது எனக்கு இது நடக்காது, எனக்கு இது செய்ய முடியாது, செஞ்சா நான் சக்சஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை, அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து அவங்க வெளியில வரக்கூடிய கட்டம் வந்தாச்சு. அப்போ உங்களுடைய ராசிநாதன் ஒன்னாம் தேதியே மேஷத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப தன்னுடைய ராசிநாதன் தன்னுடைய ராசியில் ஆட்சியாக இருப்பது யோகம். அது மட்டும் இல்ல, மேச ராசிக்காரர்களுக்கே ஒரு நல்ல ஒரு அருமையான பலம். அப்ப தன்னுடைய ராசிநாதன் ராசியில் இருப்பது. அப்ப நீங்க எதை செய்வதாக இருந்தாலும் ஒரு தைரியத்தை கொடுப்பாரு, ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பாரு, உங்களால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறத ஒரு தைரியமான கிரகம், ஒரு வீரமான கிரகம், ஒரு வேகமான கிரகம், எதையுமே யோசனை செய்யாமல் செய்யும் கிரகம்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மையை இருந்து நீங்க நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க அவசரப்பட்டு எதையுமே செஞ்சிட வேண்டாம். உங்க ராசியிலேயே செவ்வாய் வர்றதுனால அந்த செவ்வாய் ஆகப்பட்டது உங்களுக்கு எதையுமே செய்ய தூண்டும், செஞ்சா சக்சஸ் ஆகும். ஆனா அவசரப்பட்டு செய்வதனால நீங்க செய்யக்கூடிய காரியத்தை சொதப்பிடுவீங்க. அதே சமயத்துல நீங்க பேசக்கூடிய பேச்சும் அடுத்தவர்கிட்ட நீங்க பழகக்கூடிய விதமும் கொஞ்சம் நிதானமாக இருக்கட்டும். இது போக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. இது போதாதுங்களா? உங்க ராசியில ராசிநாதன் ஆட்சி, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி. அப்ப அந்த சுக்கிர பகவான் தனாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்க குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும். அதாவது குடும்பத்துல வந்து விரக்தியா இருந்தவங்க, சந்தோஷம் இல்லாம இருந்தவங்க, குடும்பத்துல வந்து ஒரு பெரிய திருப்தி இல்லாமல் வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்துல இருந்தவங்க, அது போக பிரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது. இந்த நவ நவ கிரகத்திலேயே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நல்லதாக இருக்கணும். அப்ப அந்த அமைப்பாகப்பட்ட இந்த மேசராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. அப்படி நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த கலஸ்தர ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், குடும்ப நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துல அந்த சந்தோஷங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இது போக பண வரவு, அதாவது சுக்கிர பகவான் தனாதிபதி, அந்த தனாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கும். இது போக சூரிய பகவான் ஐந்தாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து அந்த சூரிய பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எந்த காரியமாக இருந்தாலும் தடை இல்லாமல் நடத்தி கொடுப்பாரு அந்த சூரிய பகவான். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு, அரசியல் நல்ல பொசிஷனுக்கு வரணும், இல்ல அரசியல் இப்ப எலெக்ஷன்ல நின்று இருக்கிறீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்களானா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதே சமயத்துல மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு கூடி வரும். இது போக உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ரூபத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும், ஒரு நல்ல பதவி, நல்ல சன்மானங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அங்க வேலை செய்யறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல வேலை செய்யறவங்களுக்கு இருந்த அந்த ஸ்ட்ரெஸ், அந்த பிரச்சனை, அடுத்தவர்களால் தொந்தரவு, இது எல்லாமே மாறப்போகிறது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த மேசராசியில பிறந்து செய்யக்கூடாத தப்பு நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு பேர் வந்து சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்போ அவங்க செய்யல அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அதனால மேசராசிக்காரங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மூன்றாம் இடத்த அதிபதி புதன் பகவான், ஆறாம் இடத்த அதிபதியும் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோடு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு தனம், பண வரவு நல்லா இருக்கும். அது போக நீங்க செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், இது எல்லாமே நல்ல திருப்தியை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். நீங்க அதுல முன்னேறி போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. அது போக அந்த சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து உங்களை கீழே விழுகாமல் உங்களுக்கு வந்து நல்ல பாதையை காட்டி அந்த பாதையில நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை அவரும் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவார். கண்டிப்பாக ஆறாம் இடத்துல கேது இருந்தால் அந்த கேது நின்ன ஸ்தானம் அந்த புதன் பகவான் புதன் பகவானும் சூரியனோடு இணைஞ்சு புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனாலையும், அடுத்ததாக அந்த பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு போறதுனாலையும் மிதுன ராசியில ஆட்சி பெறுவதாலும் கண்டிப்பாக அந்த கேதுவுக்கு பலம் கிடைச்சிருது. அப்ப அந்த கேது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்கு, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மிதுன ராசிக்கு புதன் போறாரு. அது போக உங்களுக்கு வந்து சூரியனும் போறாரு. அது போக சுக்கிரனும் மிதுன ராசிக்கு போயிடுறாங்க. அப்ப அந்த மூன்று கிரகங்களும் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிருவாங்க. அங்கேயும் அங்கே புதனும் சூரியனும் ஒண்ணு சேருவதால், அங்கே புதன் ஆட்சி பெறுவதால் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்கள் ஏதாவது ஒண்ணு சாதிக்க போறீங்க. இல்ல நீங்க நீங்க எதிர்பார்த்த காரியம், நீங்க நம்பிய காரியங்கள் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. அப்ப இதை நான் சாதிச்சுட்டேன், இதை நான் சம்பாதிச்சுட்டேன், இதை நான் உருவாக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். அதே சமயத்துல பல நாளாக நீங்க முயற்சி பண்ணிய காரியங்கள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நடக்கும். அப்ப இது போக வந்து இந்த இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடாதது என்னன்னா, மேசராசிக்காரங்களாகப்பட்டது அதிகமா கோவப்படக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடாது. அது போக உங்களுடைய பழக்க வழக்கத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணி பழகுங்க. அப்படி யோசனை பண்ணாமல் நீங்க பழகுனீங்கன்னா கண்டிப்பா அதனால உங்களுக்கு விரயமோ நஷ்டமோ காரிய தாமதமோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுல மட்டும் நீங்க ஜாக்கிரதையா இருந்தா போதும். இது போக நீங்க இந்த மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் எதுனா முருகக் கடவுள். அந்த திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டு வாங்க. முடிஞ்சா திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்லது நடக்கும். ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா இந்த அரளிப்பூ கட்டி மாலையை போட்டு கும்பிட்டு வாங்க. இது போக உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை எதையுமே செய்ய வேண்டாம், தள்ளி போடுங்க. சில முயற்சிகள் சில முடிவுகள் நீங்க எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவுகள் இந்த பீரியட்ல எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய விதி பலனை நிர்ணயம் பண்ணும். அப்ப அந்த தசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்க ஏதாவது கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.